Hi friends, welcome to Jaya's Garden. காலையில் நான் எல்லாருக்கிட்டையும் வந்து எங்கள் வீட்டில் ஒரு பூ பூத்துருச்சு, அதோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அதுக்கு கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. இப்போ நானே அதை கண்டுபிடிச்சிட்டேங்க. அது பேர் வந்து Tithonia அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வேறு பெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வந்து ரெட் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Mexican sunflower அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜினியா குடும்பத்தை சேர்ந்ததாங்க. எது எப்படியோங்க, அழகு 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 கலர், என்ன ஒரு அழகு அப்பா, கண்ணில் ஒத்திக்கலாம். அதாவதுங்க, பூச்செடியே எனக்கு பிடிக்காது, எனக்கு காயும் பழங்களும் கீரையும் மூலிகையும் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த என்னைய பூச்செடி மேலே ஒரு ஈடுபாடை கொண்டு வந்து கொடுத்தீங்க பார்த்தீங்களா? அதுக்கு உங்களை விட்டால் வேறு யாராலையும் முடியாதுங்க. உண்மையாக சொல்லணும்னா பூ மேலே எனக்கு ஒரு ஈடுபாடை கொண்டு வந்து இனி பூச்செடியாக நிறைய கேதர் பண்ணி வளர்க்க ஆரம்பிக்கணுங்கிற அளவுக்கு என்னையவும் மாற்றிட்டீங்க பார்த்தீங்களா? உண்மையாகவே உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. Thank you friends.